நியூஸ் போர் செய்திகள் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் பதினாலில் மண்டல குழு கூட்டம் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் பதினாலில் டிசம்பர் மாதத்திற்கான மாதாந்திர மண்டல அலுவல் ஆய்வு கூட்டம் பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினாலாவது மண்டல குழு தலைவர் எஸ் வி ரவிச்சந்திரன் தலைமையில் மண்டல உதவி ஆணையர் மற்றும் சென்னை மாநகராட்சியின் கல்வி நிலைக்குழு தலைவர் பாலவாக்கம் தா விஸ்வநாதன் முன்னிலையில் மண்டல வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள் ஜே கே மணிகண்டன் வ பாபு சர்மிளா தேவி திவாகர் சமீனா செல்வம் தமிழரசி சோமு ஜே லட்சுமி ஜெர்லி தாமஸ் கே பி கே சதீஷ்குமார் பி சிவப்பிரகாசம் மற்றும் மண்டல பொறியாளர்கள் உதவி பொறியாளர்கள் செயற்பொறியாளர்கள் உதவி செயற்பொறியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் குடிநீர் வாரியம் மின்சார வாரியம் மழைநீர் வடிகால் வாரியம் மற்றும் உள்ளாட்சி அமைப்பை சேர்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் அன்றாட அடிப்படை தேவைகளான குடிநீர் மின்சாரம் சாலை வசதி தெருவிளக்கு சுற்றுச்சூழல் தூய்மைப் பணி குறித்து விவாதித்தனர் நியூஸ் போர்ட் செய்திகளுக்காக வை மாரிமுத்து